எம்.ஜி.ஆர். முதலமைச்சராக இருந்தபோது ஒரு நாள் நான் ராமாவரம் தோட்டத்திற்கு சென்றிருந்தேன். அங்கு ஒரு பழைய நாடக நடிகர் அங்கு வந்திருந்தார். அவரிடம் என்ன விஷயமாக வந்தீர்கள் என்று கேட்டேன். அவர் தயங்கி தயங்கி, குடும்பமே பட்டினி, ஒன்றும் முடியவில்லை, நான் சின்னவரோடு நாடகத்தில் நடிச்சிருக்கேன், ஏதாவது உதவி கேட்கலாம்னு வந்திருக்கேன் என்றார். சிறிது நேரம் கழித்து எம்.ஜி.ஆர். வெளியே வந்தார். தூரத்தில் நின்று அந்த நாடக நடிகரை பார்த்து, எப்படி வந்த என்று சைகையால் கேட்டுவிட்டு, இருந்து சாப்பிட்டு விட்டுத்தான் போகணும் என்று சொல்லிவிட்டு காரில் ஏறி சென்று விட்டார். அந்த நடிகரோ ஒன்றும் புரியாமல் தவிப்புடன் நின்றார். இருந்து சாப்பிட்டு விட்டு போக சொன்னார்ல, மதியம் சாப்பிட்டுட்டு போங்க என்றேன். நான் எப்படி சாப்பிடுவது, என் குடும்பமே பட்டினியா இருக்கும்போது என்றார் அவர். நான் ஒரு 500 ரூபாய் கொடுத்தேன். அவர் சந்தோஷப்பட்டார். மதியம் அவர் சாப்பிட்டு முடித்து எழுந்தபோது எம்.ஜி.ஆர். வந்துவிட்டார். எம்.ஜி.ஆர். அவரை பார்த்து சாப்பிட்டீர்களா என்று கேட்டார். அவர் ஆம் என்றதும் எம்.ஜி.ஆர். காரில் ஏறிவிட்டார். அந்த நடிகருக்கோ ஒரே பதற்றம். புறப்பட்ட கார் மீண்டும் நின்றது. எம்.ஜி.ஆர். சைகையால் அந்த நடிகரை அழைத்தார். அவர் காருக்கு அருகில் சென்று சற்று தள்ளி நிற்க நெருக்கமாக அழைத்தார். அவர் காருக்கு மிக அருகில் போய் நிற்க சற்றென்று அவருடைய பாக்கெட்டில் ஒரு கவரை யாருக்கும் தெரியாமல் எம்.ஜி.ஆர். வைத்து விட்டார். கார் புறப்பட்டு சென்று விட்டது. அவர் என் அருகே வந்து கவரை பிரித்தார். அதில் 10,000 ரூபாய் இருந்தது. அவர் கண்கள் கலங்கி போய்விட்டது. அவருடைய ஆனந்த கண்ணீரை கண்டு அவரை விட எனக்குத்தான் அதிக சந்தோஷம். மறுநாள் திரும்ப தோட்டத்திற்கு சென்றிருந்த போது எம்ஜிஆரிடம் கேட்டேன், கஷ்டத்துல வந்த அந்த நடிகரை சாப்பிட சொன்னீங்க, ஆனா அவரை பத்தி எதுவுமே அவர்கிட்ட கேட்காம போயிட்டீங்க. திரும்ப மதியம் வந்து அப்பவும் காரில் ஏறிட்டீங்க. அந்த நடிகர் ரொம்பவும் பதறி போயிட்டாரு. இவ்வளவுக்கு பிறகும் அவரை கூப்பிட்டு பாக்கெட்டை 10,000 ரூபாய் வச்சு அனுப்புறீங்க, ஏன் அண்ணே அப்படி செஞ்சீங்க என்று கேட்டேன். சில கணங்கள் என்னை அமைதியாக பார்த்துவிட்டு எம்.ஜி.ஆர். சொன்னார், எப்பவும் கஷ்டப்பட்டு வர்றவங்களை அவங்க வாயால் பணம் கேட்க வைக்கக்கூடாது. அதுவும் அவர் கொஞ்சம் கூச்ச சுபாவம் உள்ளவர், கேட்க சங்கடப்படுவார். அவராக கேட்டால் கம்மியாகத்தான் கேட்டிருப்பார். அதனால்தான் நம்மளா கொடுத்துடணும் என்றார். எம்.ஜி.ஆர். இறந்ததும் வாழ்வது இதனால்தான். இதை சொன்னவர் தயாரிப்பாளர் ஆர்.எம். வீரப்பன் அவர்கள்.